ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, MALAYALA MANTHRIGA MURAIயில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தனுடைய வசியம் செய்யறதுக்கு எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போது நம்ம கோயிலில் வந்து நிறைய ஆளுங்க அந்த குட்டிச்சாத்தனுடைய மந்திர தீட்சைக்காக நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் மந்திர தீட்சை வாங்கிட்டு ஒருவாடு பிரச்சனைங்கிறதுக்காகவே இங்கே வருவாங்க. அப்போ எப்படி இந்த மந்திர தீட்சை வாங்கி இந்த பிரச்சனை வருதுங்கிறது தான் அந்த விதி இல்லாமல் வாங்குறது, விதி தெரியாமல் வாங்குறது. ஏன்னா குட்டிச்சாத்தங்கிறது சொன்னாலே ஒரு தீ தான், அந்த தீ வச்சுட்டு உள்ள விளையாட்டு தான் குட்டிச்சாத்தனோட மந்திரங்கள். அப்போ அது தெரியாமல் பண்ணும்போது தான் ஒருவாடு பிரச்சனைகள் வருது. அப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தனுடைய விதிகள் இல்லைன்னா குட்டி முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தான் நமக்கு எப்படி வசியமாகுறதுங்கிறதோட ஒரு முகவிரை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முதல்லயே குட்டி சாத்தான்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் முதல்ல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், குட்டி சாத்தான்னு சொன்னால் சிவ பார்வதிக்கு பிறந்த மாய குட்டிகள் தான் குட்டி சாத்தான். கூலிவாகா ரூபத்தில் பார்வதி தேவி பூமியில் வந்தப்போ உருவாக்கக்கூடிய மக்கள் தான். இதில் வந்து நானூறு குட்டிச்சாத்தான் இருக்குது. அதில் நூறு பத்து குட்டி சாத்தான், நானூறு குட்டி சாத்தானில் நூ பத்து குட்டி சாத்தான் வந்து ஒரு யுத்தம், அதாவது ஒரு சண்டையில் இறந்து போனதாக கதை. அப்படித்தான் மீதி முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தான். அப்போ இந்த குட்டிச்சாத்தானோட மந்திரங்களில் கூட வரும் முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தனம் எனக்கு விஷமாய் ஞான் செய்யுന്ന கர்மம் அப்படியெல்லாம் வரும். அப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தானை நம்ம வசியம் பண்ணுறதுன்னா மலையாளக்கரையில் தான் kuttichathan கூடுதல் இருக்குது. இங்கே திருச்சூர் பாகத்தில் பெருங்கோட்டுக்கரை, ஆவணங்காடு அப்படியெல்லாம் நிறைய குட்டிச்சாத்தனோட காவுகள் இருக்குது. அப்போது திருச்சூரில் தான் அந்த குட்டிச்சாத்தனோடைய கூடுதல் கூடுதல் கோயில்கள் இங்கே இருக்குது. கேரளத்திலேயே தான் கூடுதல் இருக்குது. கேரளத்துலேருந்து நிறைய பேர் வந்து குட்டிச்சாத்தானை வாங்கி மந்திர தீட்சை பண்ணுறவங்களும் தொழிலாக பண்ணுறவங்களும் அதே மாதிரி ஏவல் கூட பண்ணுறவங்க இருக்குது. ஆனால் அந்த kuttichathan ரகசியங்கள் இல்லை, எல்லாருமே விஷ்ணுமாயா விஷ்ணுமாயான்னு தான் எடுப்பாங்க, கருங்குட்டியும் எடுப்பாங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய ஆதிக்குட்டி, அநாதக்குட்டி, பூக்குட்டி, பூக்களுக்குட்டி, சேக்குட்டி, செருகுட்டி, இல்லைன்னா பாடத்துக்குட்டி, பரம்பத்துக்குட்டி, இந்த நீலக்குட்டி, ஓலக்குட்டி, மந்திரக்குட்டி, மாரணக்குட்டி, அப்படி நிறைய குட்டிகள் இருக்குது. அப்போ இந்த ஓரோ குட்டி, அதாவது இந்த சரிக்கு சொன்னால் விஷ்ணுமாயா வந்து யூஸ் பண்ணுறது இந்த பிஸ்னஸ் சம்பந்தமான காரியங்களுக்கு, அதே மாதிரி ஏவல் பண்ணுறதுக்கு கருங்குட்டி சாத்தான், அதே மாதிரி இந்த தேவதா சங்கல்பத்தில் கெட்டுடைக்கிறதுக்கு தீக்குட்டி, அதே மாதிரி துள்ளிக்க துள்ளிச்சு கொண்டு வர்றது, இந்த பேய் பிசாசெல்லாம் சிலவங்க உடம்பு இருக்கும் வெளியே வரவே செய்யாது. அப்போ அதையெல்லாம் கொண்டு வர்றது அதான் துள்ளி பரப்பி பறைப்பிக்கும் தீக்குட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் விதிகள், அது ஒரு தோட்டம் பாட்டு மாதிரி அந்த பாட்டில் எல்லா மந்திரங்களுமே வந்துட்டு இருக்கும். ஒரு சாத்தனுடைய விதிகளும் அதில் சொல்லும். அப்போது எப்படி இந்த தேவதைகள் நமக்கு வசமாகிறது, வசமாக இருக்குதுன்னா நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த மந்திரத்துக்கு நான் என்னைக்கு சொல்லியிருக்கேன், ஒரு குரு இருக்கணும், குரு பாரம்பரியம் இருக்கணும். அப்போது நீங்கள் இந்த திருஷூர் அந்த கால் அங்கே இல்லைன்னா கேரளக்கரையிலே பார்த்தீங்கன்னா முத்தப்பன் சங்கல்பம் சொல்லி இருக்கும். அது குரு சங்கல்பந்தான், தேவதா சங்கல்பந்தான். அது எப்படின்னு கேட்டால் அவங்களோட குலத்தில் சேர்ந்தவங்க உபாசனை செய்து அந்த தேவதை, அதாவது எந்த குட்டிச்சாத்தனோ அந்த குட்டிச்சாத்தனை மலவார கர்மங்கள்ல சே சேவை பண்ணி அதை குடி வச்சிருப்பாங்க. அப்போ அவங்க சமாதி ஆகும்போது அவங்க அவங்களையும் இந்த குட்டிச்சாத்தானுக்கு பக்கத்தாடியே அவங்களோட குண்டலின சக்தியை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுதான் அந்த முத்தப்பன் சங்கல்பம். அந்த முத்தப்பன் ஏது எந்த பேரில் இருந்தாங்களோ அந்த முத்தப்பனை அங்கே எழுதி வைப்பாங்க. அப்போ அந்த முத்தப்பனுடைய அனுகிரகத்தால் அந்த முத்தப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு இந்த விஷ்ணுமாயா இல்லைன்னா இந்த குட்டிச்சாத்தானுக்கு பூஜை பண்ணாதான் கண்டிப்பாக அது வசியமாக இருக்கும். இந்த முத்தப்பன் கூட சிலவங்களுக்கு மேலே உறைந்து வரும், அவங்களோட பாரம்பரியமாக இருக்கிறவங்க மேலே உறைஞ்சு வந்து அந்த கதையை கதையும் இல்லைன்னா நடக்க போகிறதும் குறி சொல்கிறதும் எல்லாமே செய்யும். அன்னுட்டு தான் இவங்க இந்த குட்டி சாத்தானை வச்சு கர்மங்கள் பண்ணுவாங்க. ஓரோ குட்டி சாத்தானுக்கு ஓரோ காரியங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மந்திர குட்டின்னு சொன்னால் மந்திர காரியங்கள் செய்யறதுக்கு, இல்லைன்னா மேஜிக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய விதிகள் செய்யக்கூடிய குட்டி. அதே மாதிரி ஏவல் செய்யறதுக்கு கருங்குட்டி சாத்தான், கர்மத்தை உடைக்கிறதுக்கு, கர்மத்தில் பந்தனம் அதெல்லாம் உடைக்கிறதுக்கெல்லாம் அந்த கருங்குட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கருங்குட்டி தான் ஆதிக்குட்டின்னு சொல்கிறது. அதாவது முதல்ல பிறந்த குட்டி ஆதிக்குட்டி, அதுதான் கருங்குட்டி சாத்தான். அந்த மாதிரியான விதிகள் எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இந்த குட்டி சாத்தானோட வசியம் பண்ணும்போது எப்போ அந்த குரு தீட்சை வரும். அந்த பாரம்பரியத்திலிருந்து தான் நீங்கள் எடுக்கணும். அல்லாமல் நீங்கள் குட்டி சாத்தானோட மந்திர தீட்சை யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக அது வேலை செய்யாது. அந்த குட்டிச்சாத்தானோட குரு பரம்பரையில், அதாவது இந்த முத்தப்பன் சங்கல்பத்தில் இருந்து நீங்கள் பூஜை எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மந்திரம் சித்தியாகும். அந்த குட்டியை வச்சு வேலை செய்ய முடியும். அப்போ அது எடுக்கும்போது அதுக்கு கொஞ்சம் பூஜை விதிகள் எல்லாம் இருக்குது. சிலவங்க ஒரு குட்டி சாத்தானுடைய சில ரூபத்தை ஒரு பட்டில கட்டியெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி இல்லை, அதுவும் வேலை பண்ணு பண்ணலன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு ஆளுகளுடைய விதி. சரிக்கு குட்டிச்சாத்தானுக்கு இந்த அறுபத்தி நாலு களம் போடுறது, இல்லைன்னா நறுக்கு வச்சு, இல்லைன்னா பதினாறுல பத்மம் போடுறது, அந்த மாதிரி உள்ள விதியில பூஜை பண்ணி அந்த குட்டிச்சாத்தானோட பூஜையில் அங்கே அந்த முத்தப்பன் சங்கல்பத்தை பிரார்த்தனை பண்ணி அங்கே ஆவேசம், அதாவது அங்கே கொண்டு வருவாங்க அந்த தேவதை சங்கல்பத்தை அங்கே அந்த களத்தில் கொண்டு வந்து அன்னுட்டு ஆவாகனம் பண்ணிட்டு அந்த என்ன பிரதிமையோ தகுடோ அதில் ஆவாகனம் பண்ணிக்கிட்டு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த முந்நூற்றி தொண்ணூறு குட்டி சாத்தானும் நமக்கு வந்து சரிக்கு பூஜை அறையிலையோ எங்கே வச்சு பூஜை பண்ணாலும் வரும். ஆனால் அந்த பூஜை உங்கள் முன்னாடி இருந்து பண்ணணும். ஏன்னா அதில் வந்து உங்களுடைய பேருந்தாலும் வச்சு அதில் பூஜை பண்ணி ஜெபிச்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அது கிடைக்கும்.
நான் எதுக்கு இது சொல்கிறேன்னு கேட்டால், நிறைய பேர் இந்த குட்டிச்சாத்தானை வாங்கி லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கிட்டு அது சரியாகலைன்னு சொல்லி நம்மகிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி யாரும் ஏமாறக்கூடாது. பின்ன குரு பாரம்பரியத்தில் தான் இந்த எல்லா மந்திரமே அப்படி தான் வரும். ஆனால் குட்டிச்சாத்தான் மெயினாக வரும். ஏன்னா குட்டிச்சாத்தானுக்கு எழுதப்பட்ட புஸ்தகங்கள் கம்மி தான். அதே மாதிரி வேதத்துலேயும் அதுலேயெல்லாம் தப்புனா குட்டி சாத்தானை கிடைக்காது. குட்டி சாத்தானுக்கு இந்த மலவார கர்மங்கள், கௌலாச்சார விதிகள், அப்படி கொஞ்சம் பூஜை முறைகள் இருக்குது. இந்த மலவார கர்மங்களில் இருக்கக்கூடிய இதில் ஏற்றம் கூடுதல் உள்ளது இந்த கருங்குட்டி சாத்தான் தான். அதுதான் இந்த மலவார கர்மங்களுக்கு இத்தனை பவர். நம்ம கோயிலில் மலவார கர்மங்கள் ஒருபாடு பேருக்கு படிப்பிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி நிறைய சிஷ்யமார் நம்ம கோயிலில் மலவார கர்மங்கள் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்போ இதை தெரிந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லாமல் குட்டி சாத்தா யாராவது கொடுக்குறாங்க, இல்லைன்னா குட்டி சாத்தான் அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னு தப்பான ஒரு விளம்பரம் கொடுத்து அதில் போய் யாரும் மாட்டிக்காதீங்க. இப்போ இங்கே யார் இருந்தாலும், இப்போ எங்கிட்ட இருந்தாலும் சரி, வேறு யார்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பூஜை பண்ணும்போது அந்த பூஜையை பார்த்து இதுக்கு இதில் என்னால் உண்மை இருக்கான்னு பார்த்து பிறகு தான் நீங்கள் அங்கே போய் மந்திரம் செய்யவோ இல்லைன்னா அந்த தேவதையை குறித்து தெரியவோ நீங்கள் வேணும். இல்லாமல் சும்மா யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா யார் சொன்னாலும் நம்பக்கூடாது, நான் சொன்னாலும் நம்பக்கூடாது. எல்லா வீடியோவும் பாருங்கள். அதில் எது நல்லதுன்னு உங்கள் புத்திக்கு தே சேருதோ அதை மட்டும் நீங்கள் எடுங்க. அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.